ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஜவ்வரிசி வத்தல் வீட்டில் போடுவோம். அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் இருக்கும். தக்காளி போட்டு ஜவ்வரிசி வத்தல் பண்ண போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கவே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முதல்ல வந்து நான் ஒரு அரை கிலோ ஜவ்வரிசி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் மறுநாள் போட போகிறீங்கன்னா முதல் நாள் நைட்டே நீங்கள் எவ்வளோ ஜவ்வரிசி எடுக்கிறீங்களோ அதை அளந்து நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை நான் ஒரு கப்லேயுமே அளந்துக்கிறேன். இந்த கப்பில் வந்து அளந்ததுக்கு 3.5 கப் அளவுக்கு எனக்கு ஜவ்வரிசி வந்தது. நீங்கள் அதே மாதிரி டம்ளர்லேயோ கப்லேயோ எதுலேயோ வந்து அளந்துக்கோங்க. நம்ம அப்போ தான் வந்து அதுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஜவ்வரிசியை அளந்து போட்டுட்டு ஒரே ஒரு வாட்டி மட்டும் லேசாக இந்த மாதிரி கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிடலாம். ரொம்ப வந்து அதை பிசைஞ்சு கழுவக்கூடாது. லேசாக இந்த மாதிரி அலசிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். அதாவது ஒரு கப் ஜவ்வரிசிக்கு வந்து 4 பங்கு தண்ணி வைக்கணும். இதுதான் இந்த ஜவ்வரிசி வத்தலுக்கு உண்டான கணக்கு. இப்போ நம்ம ஊற வைக்க போகிறோன்றதுனால 2 பங்கு தண்ணி மட்டும் வச்சுட்டு நம்ம மறுநாள் கஞ்சி காய்ச்சும் போது மீதி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம 3.5 கப் அளவுக்கு இதில் எடுத்துருக்கோம்ல, நான் 7 கப் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். அதாவது 1க்கு 4 கப்பு தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க, 2 கப்புனா 8 கப்பு கணக்கு. அந்த மாதிரி நீங்களே வந்து ரேஷியோ வந்து கணக்கு பண்ணி ஊற வச்சுக்கோங்க. பாதி வந்து நம்ம ஊற வைக்கும் போது ஊற்றணும், மீதி பாதி மறுநாள் கஞ்சி காய்ச்சும் போது ஊற்றணும். இதுதான் கணக்கு. இப்போ பாதி தண்ணியை இதில் ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா மாவு ஜவ்வரிசியாக கேட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வத்தல் நல்லா வரும். இப்போது நான் அரை கிலோ தான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஆனால் வத்தல் வந்து எவ்வளோ வருதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இது வந்து ஓவர் நைட் ஊற வச்சாதான் ஜவ்வரிசி வந்து நல்லா சாஃப்டாக ஊறி நமக்கு கஞ்சி காய்ச்சும் போது நல்லாயிருக்கும். இது வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. புளிப்பு காரம்னு எல்லாமே சேர்ந்து கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஜவ்வரிசி வத்தல் மாதிரி இல்லாமல் இது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது மறுநாள் வந்து நான் மீதி தண்ணி இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். நம்ம வந்து பாதி தண்ணி அதில் ஊற்றி ஊற வச்சோம் இல்லையா, மீதி பாதியை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம 7 கப் தண்ணி அதில் வச்சோம். இப்போ மீதி 7 கப் தண்ணி இதில் ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி எப்படி ஊறி நல்லா வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக நல்லா பால்ஸ் மாதிரி ஆயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருந்தால் தான் நம்ம கஞ்சி காய்ச்சும் போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியுமே நல்லா இழுத்துருக்கு. தண்ணி பத்துமான்னு நினைக்காதீங்க. தண்ணி வந்து ஊறினது வந்து வெளியில் வரும் நம்ம ஜவ்வரிசி இதில் போட்ட உடனேயே. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வத்தலில் எப்போவுமே வந்து உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன்னா வத்தல் காய காய உப்பு வந்து ஏறும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசியுமே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துட போகிறோம். இந்த வத்தல் செய்கிறதுக்கு கண்டிப்பாக பொறுமை ரொம்ப அவசியம். இது வந்து நம்ம குக்கர்லலாம் செய்ய போது தனியாக இந்த மாதிரி வச்சு கஞ்சி காய்ச்ச போகிறோம். அதனால் கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். ஆனால் பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நல்லா ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் வந்து அத்தனை நாள்லாம் இருக்காது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வத்தல். சும்மாவே வந்து சிப்ஸ் மாதிரி சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இது வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிகனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடிப்பிடிக்காது சீக்கிரமாக. இது வந்து இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு 1/2 கிலோ தக்காளி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 8லேருந்து 9 தக்காளி இருந்தால் கூட கரெக்டாக இருக்கும். 3 பச்சை மிளகாய், ஒரு 50 கிராம் அளவுக்கு காஞ்ச மிளகாய், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க 1/2 கிலோ ஜவ்வரிசிக்கு. இது வந்து நம்ம விருப்பம் தான். உங்கள் காரத்துக்கு வந்து இன்னும் சாப்பிடுவீங்கன்னா பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், இல்லைனா கம்மி பண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கஞ்சி காய்ச்சிக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது கலர் பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே நல்லா வந்து ஒரு ரெட் கலரில் வந்துடும். அதனால் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுற போகிறோம். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி நம்ம கலரி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம நல்லா இந்த மாதிரி வேக வச்சு கஞ்சி காய்ச்சி எடுக்கும் போது தான் வத்தல் வந்து உங்களுக்கு நல்லா வரும். சில பேருக்கு வந்து வத்தல் விரிசல் விட்டுடும், உடஞ்சி போயிடும். ஏன்னா நம்ம கஞ்சி வந்து சரியான பதத்தில் காய்ச்சலைன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். நம்ம கரெக்டான பதத்தில் காய்ச்சிட்டோம்னா உங்களுக்கு வத்தல் அழகாக முழுசு முழுசாக வரும், உடஞ்சும் போகாது. அதாவது இதுக்கு என்ன பதம்னா, ஜவ்வரிசி வந்து உங்களுக்கு அந்த ஒயிட் கலர் மாறி நல்ல கண்ணாடி பதத்துக்கு வரணும். அதுதான் வந்து இதுக்கு உண்டான பதம். அது வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஜவ்வரிசி பொறுத்து சிலது வந்து 1/2 அன் ஹவர் ஆகலாம், சிலது 3/4 மணி நேரம் ஆகலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலரிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி மாதிரி மாறிடும். அது வரைக்கும் நம்ம இந்த கஞ்சி காய்ச்சணும். நீங்கள் திக்காயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்படி ஊற்றினாலுமே அதுக்கப்புறமா நல்லா வரும். இந்த ஜவ்வரிசிலேருந்துமே தண்ணி விடும். நம்ம ஊற வைக்கும் போது ஊற்றணும்ல, அந்த தண்ணி வந்து விடும். அதனால் நீங்கள் பயப்படாமல் கிளறலாம். இப்போது இதுக்கு வந்து ஒரு லெமன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா 2ஆக கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னா ஒரு 2 லெமன் கூட இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கசப்புலாம் எதுவும் வராது. நம்ம இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சும் போதே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், பாதி வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, மீதி வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, எல்லாமே வந்து நல்லா கண்ணாடி மாதிரி மாறணும். அது வரைக்கும் நம்ம அதை வந்து கலரிட்டே இருக்கலாம். இந்த ஜவ்வரிசி வத்தல் வந்து செய்யறது ரொம்பவே ஈஸி, கொஞ்சம் டைம் எடுக்கும் அவ்வளோதான். ஆனால் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். எனக்கு கெட்டே போகாது, ஒன்றுமே ஆகாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கலராக இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுதான் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதுக்காக தான் உங்களுக்கு தனியாக எடுத்து காமிச்சேன். இப்போ வந்து பாதி வந்து மாறிடுச்சு, மீதி வந்து கொஞ்சம் அங்கங்கே ஒரு ஒயிட் கலர் தெரியுதுல்ல, அதுவுமே நமக்கு தெரியாமல் ஃபுல்லாகவே கண்ணாடி பதத்துக்கு மாறிடணும்.
இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து பார்த்தா எல்லாமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சுல்ல, அந்த வெள்ளை கலரே சுத்தமாக தெரியல. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனேயே நம்ம வத்தலாக ஊற்றிக்கலாம். சூடாக இருக்கும் போதே ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருந்தால் அதில் போட்டு ஊற்றிக்கோங்க. சில பேர் வந்து வேஷ்டியில் இல்லை புடவையில், காட்டன் புடவையில் அந்த மாதிரி கூட ஊற்றலாம். அது என்ன ப்ராப்ளம்னா, உங்களுக்கு எடுக்கும் போது சில டைம் வந்து வத்தல் சுருண்டு வந்துடும், ரவுண்டாக வராது. அதை தண்ணி தெளித்து எடுக்கணும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்னால் அதுவே தன்னால் வந்துடும். அதனால தான் நான் பிளாஸ்டிக் ஷீட்டில் ஊற்றுறேன். இப்போ இந்த மாதிரி ஈவனாக ஒரே சைஸில் ஊற்றிக்கலாம். நீங்கள் இது எந்த சைஸில் வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றினா கொஞ்சமாக எண்ணெய் வச்சு பொரித்து எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேணும்னா பெரிய சைஸில் கூட ஊற்றிக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டில் ஊற்றும் போது காஞ்சி வர்றதுக்கு நல்லாயிருக்கும், அதுவே தன்னால் மேலே எழும்பி வந்துடும். துணியில் ஊற்றும் போது அந்த மாதிரி வராது, தண்ணி தெளித்து நம்ம எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் 1/2 கிலோ ஜவ்வரிசி தானே எடுத்திருந்தேன், ஆனால் எவ்வளோ வந்து வத்தல் வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 3 நாள் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா சூப்பராக ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு 2 நாள். இதை வந்து நான் எடுத்து காட்டுறேன் எப்படி சூப்பராக வந்து பாதி வந்து தன்னாலேயே வந்துருச்சு, மீதி பாதி நம்ம எடுத்த உடனேயே ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் 2 நாளே பொரிச்சிக்கலாம். 3வது நாள் சும்மா ஒரு காய்ச்சல் மட்டும் போட்டு எடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், எவ்வளோ ஜவ்வரிசி வத்தல் நமக்கு கிடச்சிருச்சு 1/2 கிலோ போட்டதுக்கு. இதை நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். பார்க்கவே எப்படி கண்ணாடி மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்து டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு நம்ம ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதை பொரித்து காட்டுற பாருங்கள். இந்த மாதிரி கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒரு ஒரு வத்தலாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது நேச்சுரலாகவே எவ்வளோ சூப்பராக அந்த கலர் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. பார்க்கவே கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியுமே நமக்கு சீசன் தான், நல்லா சீப்பாக கிடைக்குது. அதனால் இந்த மாதிரி வந்து சீசனில் போட்டு இதை வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான தக்காளி ஜவ்வரிசி வத்தல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களே உடச்சி காட்டுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த சாதத்துக்கு கூட வேணாலும் இதை வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.